ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் எல்லா சிவன் கோவில்களிலும் ஆருத்ரா தரிசனம் மிக சிறப்பாக நடைபெறும். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. சிவபெருமான் நெருப்பு உருவமாக தன்னை வெளிப்படுத்தி காட்டியது சிவராத்திரி நன்னாளில். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் ஆனி திருமஞ்சன விழாவும் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன விழாவும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த இரண்டு விழாக்களிலும் மூலவர் நடராஜரும் சிவகாம சுந்தரி அம்பாளும் உற்சவராக வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பது தனி சிறப்பு. வேறு எந்த கோவில்களிலும் இத்தகைய சிறப்பை காண இயலாது என்பதால் இந்த விழாவை காண தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிதம்பரத்திற்கு வருகிறார்கள். சேந்தனார் வீட்டிற்கு களி சாப்பிட நடராஜ பெருமான் வந்த தினம் இந்த தினம். ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாளில் இதை உணர்த்தும் வகையில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகின்றது. சிதம்பரத்தில் நடராஜர் ஆனந்த நடனமாடிய இடத்தை சிற்றம்பலம் என்பார்கள். இதை சிற்சபை, சிற்சபை என்று அழைப்பதுண்டு. இத்தலத்து பெருமானுக்கு சபாநாயகர், கூத்த பெருமான், நடராஜர், விடங்கர், மேரு விடங்கர், தட்சிண மேரு விடங்கர், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம் என்றெல்லாம் சிறப்பு பெயர்கள் உண்டு. சிதம்பர ரகசியம் என்று கூறப்படும் பகுதியில் தங்கத்தாலான வில்வத்தல மாலை தொங்கும் காட்சியை தரிசனம் செய்தால் முக்தி கிடைக்கும். இதைத்தான் பார்க்க முக்தி தரும் தில்லை என்கிறார்கள். பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாய தலமாக அமைந்துள்ளது. சிதம்பரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் திருக்கோவில் கொண்டுள்ளனர். இத்தலத்தில் மட்டுமே ஒரே இடத்தில் நின்றபடி சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரையும் தரிசனம் செய்ய முடியும். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் வடிவில் இந்த ஆலயம் உள்ளது. இத்தலத்தில் பொன்னம்பலம் எனப்படும் சிற்றம்பலம் மற்றும் திருமூலட்டானர் கோவில் ஆகிய இரண்டு இடங்களிலும் இறைவனும் இறைவியும் எழுந்தருளியுள்ளனர். மனிதரின் உடம்பும் கோவில் என்பதனை விளக்கும் வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவில் அமைந்துள்ளது. மனித உடலானது அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்னும் ஐந்து சுற்றுகளை கொண்டது. அதற்கு ஈடாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஐந்து பிரகாரங்கள் உள்ளன. நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தில்தான் இப்பிரபஞ்சத்தின் இயக்கமே அமைந்துள்ளது. நடராஜருக்கு எப்படி நாட்டியாஞ்சலி அர்ப்பணம் செய்கிறார்களோ ஆண்டிற்கு ஒரு முறை அதுபோல் நாட்டுப்புற கலைஞர்கள் சிவவேடம் அணிந்து நடமாடி நடராஜருக்கு கலைகளை அர்ப்பணம் செய்கின்றார்கள்.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என சிறப்பித்து கூறப்படுவது சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, மற்றொன்று பெருமாளுக்குரிய திருவோணம் ஆகிய இரண்டும் தான். தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆருத்ரா என்று பெயர். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். பிறவாய் யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கின்றது. ஸ்ரீ நடராஜ பெருமாள் நூத்தி எட்டு நடனங்களை ஆடியிருக்கின்றார். அவர் தனியாக ஆடியது நாற்பத்தி எட்டு, ஸ்ரீ உமாதேவியுடன் சேர்ந்து ஆடியது முப்பத்தி ஆறு, தேவர்களுக்காக ஆடியது பன்னிரண்டு, ஸ்ரீ திருமாலுடன் ஆடியது ஒன்பது, முருகருடன் ஆடியது மூன்று. பஞ்சபூதங்களான ஆகாயம் என்பதற்கு சிதம்பரம் என்றும், அக்னி என்பதற்கு திருவண்ணாமலை என்றும், நீர் என்பதற்கு திருவானைக்காவல் என்றும், காற்றிற்கு காளகஸ்தி என்றும், நிலத்திற்கு காஞ்சிபுரம் அல்லது திருவாரூர் என்றும் இவைகளின் பெருமைகளை கூறும் வண்ணம் இந்த புண்ணிய தலங்கள் அமைந்திருக்கின்றன. இதில் சிதம்பரம்தான் முதன்மையாக சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ முக்கண்ணனுக்கு வருடத்தில் ஆறு முறைகள் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகின்றது. இதில் மூன்று முறை திதி என்றும் மூன்று முறைகள் நட்சத்திரம் என்றும் செய்யப்படும் அபிஷேகத்தில் திருவாதிரை அன்று செய்யப்படும் அபிஷேகமே மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகின்றது. பஞ்சபூத தலங்களுக்கு யாத்திரை செல்பவர்கள் முதலில் சிதம்பரம், அடுத்து காளகஸ்தி, அடுத்து திருவண்ணாமலை, அடுத்து திருவானைக்காவல், அதன் பின் காஞ்சிபுரம் அல்லது திருவாரூர் என்று முடிக்க வேண்டும். ஸ்ரீ நடராஜ பெருமானின் ஆடல் கலையை தரிசித்தாலே புண்ணியம் என்று கூறப்படுகின்றது. நாமும் சிதம்பரம் சென்று ஸ்ரீ ஆடல் வல்லானின் ஆடல் கலையை கண்டு மகிழ்ந்திருப்போம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.